வணக்கம் மக்களே, இது நம்மளோட யூடியூப் சேனல். என்னோடய சேனல் நேம் வந்து MMC English lit. இதில் நம்ம டெய்லி ஒரு கதைகள் பார்க்கலாம். நம்மளுக்கு கதையினாலே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? என்னென்ன கதைகள் இருக்குது? தந்திரமான கதைகள் இருக்குது, நீதிநெறி கதைகள் இருக்குது, thirukkural வச்சு கதைகள் நிறையா இருக்குது. இப்படி நிறையா கதைகள் நம்ம சேனலில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் narium kazhuthaium அந்த கதையை பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே நமக்கு நரினா என்ன தோணும்? தந்திரமாக இருக்கிறது தான் தோணும் இல்லைங்களா? இந்த நரி இந்த கதையில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம கதைக்கு போகலாம். ஒரு நாள் ஒரு நரி காட்டில் பசியோடு இருந்துச்சு. காட்டில் ஏதாவது மிருகம் இருந்தால் அடித்து சாப்பிட்லான்னு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துச்சு. அதுக்கு ரொம்ப பசி. எல்லா இடத்துலையும் தேடுது, ஏதாவது வந்து கிடைக்குமா சாப்பிட அப்படின்னு. எவ்வளவு தேடியும் வேட்டையாடி சாப்பிடுவதற்கு எந்த மிருகமும் கிடைக்கல. நரிக்கு எதுவுமே கிடைக்கல. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஒரு கழுதை அதோட கண்ணில் பட்டுச்சு. இப்போ ஒருத்தங்க கண்ணில் பட்டாங்க. அவங்க யாருன்னா கழுதை. அதை வேட்டையாடி சாப்பிட்லான்னு நினச்சப்ப அந்த கழுதை நரியை பார்த்துடுச்சு. ரொம்ப பயந்து போன கழுதை கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சு. அப்போ தான் அதோட பலமே அதோட பின்னங்கால் தான்னு ஞாபகம் வந்துச்சு. நமக்கு தெரியுமில்ல கழுதையோட பலம் எது? பின்னங்கால். எப்படியாவது நரியை தன்னோட பின்பக்கத்துக்கு கொண்டு வந்துட்டா ஒரே எத்தி எத்தி தப்பிச்சு போயிடலாம்னு முடிவு செஞ்சுச்சு. அதை பின்னங்காலில் அடித்தா தப் அடித்து தப்பிச்சு போயிடலான்னு முடிவு செஞ்சிச்சு அது. உடனே நரிக்கிட்ட, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் எப்படின்னாலும் என்னை அடித்து சாப்பிட போகிறீங்க, அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு சொல்லுச்சு. எப்படி யோசிக்குதுன்னு பாருங்கள். உடனே என்ன உதவின்னு கேட்டுச்சு நரி. அதுக்கு கழுதை சொல்லுச்சு, நேற்று தான் குரங்கு ஜோசியர்கிட்ட எவ்வளவு நாள் நான் உயிர் வாழ்வேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த குரங்கு ஜோசியர், உன்னோட ஆயுள் ரேகை உன்னோட வால் வரைக்கும் நீண்டு இருக்குது, அதனால் நீ ஐம்பது வருஷம் வாழ்வேன்னு சொல்லுச்சு. கழுதைக்கு வால் இருக்குங்க இல்லையா? அந்த குரங்கு ஜோசியர் சொல்லியிருக்கு, உன்னோட ஆயுளே உன்னோட வால் வரைக்கும் நீண்டு இருக்குது, அதனால் நீ பயப்பட வேண்டியதில்லை, நீ ஐம்பது வருஷம் வந்து வாழ்வேன்னு சொல்லியிருக்கு. ஆனால் நான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன், தயவு செஞ்சு என்னோடய வால் வரைக்கும் என்னோடய ஆயுள் ரேகை இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லுச்சு. இப்படி தந்திரமாக யோசித்து சொல்லுதுன்னு பாருங்கள். ஒரு நிமிஷம் யோசித்த நரி கதையோட கழுதையோட வால் பக்கத்துக்கு வந்து ரேகை எதுவும் தெரியுதான்னு பார்த்துச்சு. இப்போ கழுதை நரி வந்து கழுதையோட வால் பகுதிக்கு வந்து ரேகை எதுவும் இருக்குதான்னு பார்க்குது. அதுதான் சரியான நேரம்னு நினச்ச கழுதை ஒரே எத்தி எத்துச்சு, ஒரே உத உதச்சிச்சு. சரியாக நரியோட முகத்துலேயே அடி விழுந்ததுனால நரிக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு. அதோட கால் அடி வந்து எங்கே விழுந்திருக்கு? நரியோட முகத்துலேயே விழுந்துருச்சு. அதுக்கு அப்படியே தலை கிருன்னு சுற்றிடுச்சு.
இதுதான் சரியான நேரம்னு வேகமாக ஓடி ஒளிஞ்சிக்கிச்சு கழுதை. இதுதான் சரியான நேரம்னு அது என்னாச்சு, வேகமாக ஓடி ஒளிஞ்சிச்சு. கழுதை வந்து நிறைய உதச்சி அதுக்கு தலை சுற்ற ஆரம்பிச்சிச்சு, அது மயங்கிருச்சு. இதுதான் சரியான நேரம்னு என்ன பண்ணுது கழுதை, ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு அந்த இடத்த விட்டு. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? நம்ம பலன் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம எதிரிக்கிட்டேருந்து ஈஸியாக தப்பிச்சு வந்துடலாம் இல்லைங்களா? ஸோ உங்கள் பலம் எதுன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதுக்கு ஒரு thirukkural இருக்குது, வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். நம்ம பலன் எதுன்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டால் நம்ம என்ன பண்ணலாம், எதிரிக்கிட்டேருந்து ஈஸியாக தப்பிச்சு எப்படியாவது வெளியே வந்துடலாம். முதல்ல நம்ம வந்து எப்படி சொல்கிறது, உறுதியாக இருக்கணும், கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. நம்மளோட பலம் எதுன்னு நீங்கள் தான், நம்ம தான் என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதன்படி நம்ம வாழ்க்கையில் செயல்படணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு மீண்டும் ஒரு கதையில் சந்திப்போம்.